ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது லக்ஷ்மி குபேர பூஜையோட ஒரு சூட்சுமமான நேரம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா வாத்தியார் இதை அவ்வளோ அழகாக இந்த நேரத்தை வந்து நம்ம குறிப்பெடுத்து கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் வந்து நாம் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவதால் என்ன ஒரு அனுகிரகம் பார்த்துட்டிங்கன்னா, இது எப்படி பண்ணணும் ஃபஸ்ட்டு சொல்கிறாருன்னா, டெய்லியே பண்ண சொல்கிறாரு இந்த நேரத்தில். அப்படி பண்ணிகிட்டே வந்தாச்சுன்னா ஒரு மகா லக்ஷ்மி குபேர நேரம்ன்ட்டு ஒரு நேரம் ஒன்று வருமா. அது அது வருடத்தில் சில நாட்கள் வரும் வச்சுங்களேன். அப்போது நமக்கு இறைவனோட அருளால் குருவோட கருணையால் அந்த நேரத்தில் நாம் இந்த மாதிரி இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிடுவோம். ஸோ அப்போது வந்து அந்த விசேஷமான குபேர கடாட்சம் நமக்கு வாய்ப்பதற்கு ஒரு நல்ல வழிமுறைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. சரி, அது என்ன நேரம் அப்படின்றத பார்த்துக்குவோம். அது தினப்படியே டெய்லியே வந்து சுக்கிர ஓரைன்ட்டு ஒரு ஓரை வரங்க. நீங்கள் ஓரையெல்லாம் கூட நெட்டில் கூட சர்ச் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த தகவலே நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா, இந்த ஏப்ரல் மாதம், இந்த விசுவாச ஆண்டோட சித்திரை மாதம் தமிழில் ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வெள்ளிக்கிழமை இருக்கும் பார்த்துங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை குரிய ஒரு விஷயந்தான் அது. அந்த வெள்ளிக்கிழமைன்னா முதல் ஓரை காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் சுக்கிர ஓரை தான். ஸோ இந்த ஓரை சுக்கிர ஓரை ஒவ்வொரு ஓரையும் ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அந்த ஒரு மணி நேரத்தை வந்து வாத்தியார் எப்படி சொல்கிறாருன்னா பிரிச்சிக்க சொல்கிறார். அந்த ஒரு மணி நேரத்தை வந்து ஒரு நாழிகை ஒரு நாழிகை அண்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம். ஒரு நாழிகைன்றது இருபத்தி நாலு நிமிஷம், ரெண்டு இருபத்தி நாலு நிமிஷம், கடைசியாக ஒரு பன்னெண்டு நிமிஷம் பாக்கி, இப்படி எடுத்துக்க சொல்கிறாரு. அதில் எப்படி பண்ணலான்னா, அந்த சுக்கிர ஓரையில் முதல் இருபத்தி நான்கு நிமிடங்கள் மகாலட்சுமிக்குரிய ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், ஸோ என்னெல்லாம் இருக்கோ மகாலட்சுமி பிரீத்தி பண்ணுற மாதிரி அர்ச்சனைகள், ஆராதனைகள் எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு நிமிஷம், அந்த சுக்கிர ஓரையோட ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு நிமிஷம். அடுத்த இருபத்தி நாலு நிமிஷம் வந்து குபேரருக்குரிய காயத்ரிகள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, அவரோட சில பீஜாட்சரங்கள்லாம் உண்டு, அதெல்லாம் சொல்லி பூஜை பண்ணிக்கலாம் அடுத்த இருபத்தி நாலு நிமிஷம். அப்போது உங்களுக்கு மொத்தமாக ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் போயிடுத்து இல்லையா? அப்புறம் ஒரு மணி நேரத்தில் பாக்கி இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு நிமிஷத்தில் கோ பூஜை பண்ண சொல்கிறார். அதுதான் நிறைய பேருக்கு யோசிக்கலாம், வீட்டில் இதெல்லாம் பண்ணிடுவோம், கோ பூஜைக்கு வெளியில் தானேப்பா போகணும் அப்படின்ட்டு. It's okay, பரவாயில்ல. அந்த நேரத்தில் நீங்கள் வீட்லேயே கொஞ்சம் ஒரு அகத்திக்கீரை கட்டோ இல்லை வெல்லங்கள் சம்திங் இந்த பசுமாடு கொடுக்கக்கூடிய சில உத்தமமான உணவுகள் பொரு பொருட்களெல்லாம் நீங்கள் அந்த பன்னெண்டு நிமிஷம் எடுத்து அந்த பசுமாட்டுக்காக அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஒரு முறத்தில் எடுத்து வைக்கிறது உத்தமம் எப்பயுமே. அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பாளத்தில் எடுத்து வச்சுட்டு ப கோமாதாக்காக அப்படி எடுத்து வச்சுட்டு கோமாதாக்குரிய ஸ்லோகங்கள், காமதேனுக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், இதுவும் எல்லாமே இப்போது அடின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மோஸ்ட்லி எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஃபோனில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு கிடச்சிரும். அந்த கோமாதாக்குரிய காயத்ரிகள் மந்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த பன்னெண்டு நிமிஷம் சொல்லுங்கள். முடிஞ்ச இந்த எழுந்து வெளியே நியர்பை ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு கோமாதாவை போய் பார்க்கலாம், நியர்பை தான் பக்கத்தில் கோயில் இருக்குது இல்லை கோசாலை இருக்குன்னா நீங்கள் அப்படியே நடந்து கூட இல்லை டக்குன்னு போயிட்டு கூட அந்த கோமாதாக்கு ஒரு உணவு கொடுத்து ஒரு பொட்டு வச்சிடலாம். ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டிங்கன்னா இது வந்து விசேஷமான லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணதுக்குரிய பலன்கள் கிடைக்கும். இது எவ்ரி சுக்கிர ஓரையிலையும் பண்ணலாம், டெய்லி வரக்கூடிய சுக்கிர ஓரையில். பட் ஆனால் இப்போ நாம் எடுத்திருக்கக்கூடிய காலம் வந்து எப்பேற்பட்ட காலம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமையானது காலையில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று பதினொன்றரை வரைக்கும் சம்திங் நினைக்கிறேன். அது வரைக்கும் துவாதசி திதி இருக்கும். பொதுவாகவே துவாதசி திதியானது மகாலட்சுமிக்கு உரியதுன்ற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். பலவிதமான கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் நீங்குவதற்கான ஒரு விசேஷமான அனுக்கிரகம் பண்ணக்கூடிய ஒரு திதி இந்த துவாதசி. அதில் விரதம் இருந்து நிறைய பேர் வந்து மகாலட்சுமி உபாசனம்லாம் பண்ணுறவங்களும் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஸோ அந்த துவாதசியில் இந்த மாதிரி குபேர கடாட்ச பூஜைகள், லக்ஷ்மி குபேர பூஜைகள்லாம் பண்ணுவதால் பலன்கள் வந்து பன்மடங்காக இருக்கும். அதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம், இந்த துவாதசியானது இப்போது இந்த சித்திரை மாதம் தேய்பிறை துவாதசியானது வியாழக்கிழமை மதியானம் ஸ்டார்ட் பண்ணி வெள்ளிக்கிழமை மதியானம் வரைக்கும் இருக்கு இல்லையா? அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமையோட வெள்ளிக்கிழமை சேர்ந்த துவாதசி, அது சொல்லவே வேண்டாம், அப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம். அதோட கூடுதலாக பெரிய விஷயமே நீங்கள் பார்த்துங்கோ, உங்களுக்கு அந்த கரணத்தில் தைத்துல கரணம்ன்ட்டு ஒரு கரணம் இருக்குது. பொதுவாகவே வந்து பணம் கஷ்டம் நிவர்த்திக்கு இந்த தைத்துல கரணத்தை எடுத்து யூஸ் பண்ண சொல்கிறார் வாத்தியார். அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய சில விசேஷமான பூஜைகள், லக்ஷ்மி பூஜைகள் எல்லாம் அபரிமிதமான பலன்களை உடனடியாக பெற்றுத்தரும். ஏன்னா அந்த கரணத்தோட அதிபதி அப்படி ஜேஷ்டா தேவியாக இருப்பாள். ஸோ அதனால் அவ்வளோ ஒரு விசேஷமான கரணமும் சேர்ந்து உங்களுக்கு என்ன திதியும் சேர்ந்து வெள்ளிக்கிழமை கூடியிருக்கு. இதில் குபேரனுக்கு என்னப்பா இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைக்கலாம். காலையில் ஒரு எட்டரை சம்திங் ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு பூரட்டாதி திருநக்ஷத்திரம் இருக்கும். அந்த பூரட்டாதி திருநக்ஷத்திரம் யாருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதுதான் சாட்சாத் குபேரனோட திருநக்ஷத்திரம். ஸோ பாருங்க, இது எல்லாமே இப்படியெல்லாம் மிங்கலாகி வருவது அப்படின்ற ஒரு காலமே வந்து மிகவும் அபூர்வமானது. ஏதோ சும்மா அப்படி டெய்லி ஒரு வெள்ளிக்கிழமை வந்தது போச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிடக்கூடாது இதை. ஏன்னா அந்த நாள் அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய பூஜையோட பலன்களானது நிச்சயமாக நம்மளை என்றைக்குமே கடன்காரனாக ஆக்காது. இந்த பணத்தை தேடி ஓடி அலையக்கூடிய மிகப்பெரிய வேதனையில் தான் மோஸ்ட்லி எல்லாருமே இருக்கோம். அந்த பணப்பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் அந்த நேரம் வந்து நமக்கு கொடுத்துரும் குருவர்களால்.
ஸோ அதனால் அதையும் பார்த்துங்கோ. ரெண்டாவது, நம்ம மோஸ்ட்லி ஒரு பூஜையோட காலத்தை எடுத்துக்கிறோம். வாத்தியார் சொன்ன காலத்தோடு சேர்த்து ஒரு சில விஷயங்களை நம்ம ஆட் பண்ணுவோம். அதுதான் கிரகங்களோட சஞ்சாரம், அட் ப்ரெசண்ட் கோச்சாரம், இந்த டிரான்சிஸ்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, காலபுருஷனுக்குன்ட்டு சொல்லக்கூடிய எப்படியுமே வந்து பொதுவாக ஒரு நம்ம ஒரு ஜோதிடம் பார்க்குறோம், பொதுவாக ஒரு ஜோசியம் சொல்லணுன்னா அது காலபுருஷனை லக்னத்தை தான் வச்சு சொல்ல முடியும். இப்போ தனிப்பட்ட மனுஷாளுக்கு பார்க்குறச்சே தான் அவங்க அவங்க லக்னத்தை வச்சு நம்ம சொல்லணும். ஸோ அதன்படி பார்த்துட்டிங்கன்னா காலபுருஷன்றது யார்? காலபுருஷ லக்னன்றது மேஷம். அந்த மேஷத்துக்கு ரெண்டாம் வீட்டில், காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதில் நிறைய பேர் யோசிக்கலாம், என்ன ஒரு பெரிய இங்கே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமே. நிறைய பேர் யோசிக்கலாம், தனஸ்தானில் குரு இருந்தால் பிரச்சனையாச்சு அப்படி இப்படின்ட்டு. ஆமாம், உண்மைதான். பட் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் எப்படி இருக்கிறார் தெரியுமா? பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதாவது வந்து சுக்கிர பகவான் வீட்டில் இவரும், இவரோட வீட்டில் சுக்கிர பகவானும் இருக்காங்க. குரு பகவான் வீட்டில் சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீட்டில் குரு பகவான். இப்படி ஒரு அற்புதமான பரிவர்த்தனை. இந்த ரெண்டு பேருமே வந்து குரு பகவான்றதே பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், சுக்கிர பகவானுன்றது நல்ல ஒரு சுகபோகத்தை கொடுக்கக்கூடியவர். பணம், சுகம், இது ரெண்டும் மீன் பண்ணி தான் நம்ம இந்த வாழ்க்கையே ஓடிண்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த ரெண்டு மெயினான கிரகங்களுமே வந்து ஒரு அற்புதமான பரிவர்த்தனை யோகத்தை தரக்கூடிய ஒரு நாட்களில் இதுவும் ஒன்று. ஸோ இந்த நாட்களில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை கூடிய துவாதசி ப்ளஸ் புரட்டாதி. அதனால் அந்த காலையில் ஆறு டு ஏழை வந்து எல்லாருமே ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பண பிரச்சனைன்றது அவருக்கு மட்டும்தான் இவருக்கு மட்டும்தான்ட்டு இல்லை, எல்லா பெரிய கோடீஸ்வரருங்க அவங்க ரேஞ்சுக்கு ஒரு கடன் வச்சுட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அன்னாடங்காய்ச்சியும் அவங்க ரேஞ்சுக்கு ஒரு சாப்பாட்டு பிரச்சனை ஓடிட்டு தானே இருக்குது. ஸோ அதனால் வந்து நிச்சயமாக நம்ம இது தெரிஞ்சவா சொந்தக்காரங்க நல்ல மோஸ்ட்லி வந்து இதோட ஒரு பெரிய விஷயம் என்னன்னாங்க, இந்த பூஜையோட பலன்கள்லாம் உடனடியாக யாருக்கு கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்தையும் வந்து சாஸ்திரம் எழுதி சொல்லுது. அதாவது வந்து யாருக்கும் தீங்கு நினைக்காதவன், எந்த உயிருக்கும் வந்து தீங்கு பண்ணாதவன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ எந்த உயிருக்கும் தீங்கு பண்ணக்கூடாது, தீங்கு பண்ணாதவங்க யார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி வெஜிடேரியன் பீப்புள்ஸ் தான் வந்து வெஜிடேரியன் தான். நம்ம உணவே வெஜிடேரியனாக இருக்கும்போது நம்ம எந்த உயிரையும் கொன்று தின்பது இல்லைல்ல. ஸோ அவங்களோட பர்சனலெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஸோ பேசிக்காக அந்த மாதிரி ஒரு ஓரளவுக்கு வெஜிடேரியனாக இருக்கிறச்சே இருந்து இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு ஆச்சுன்னா நிச்சயமாக குபேர கடாட்சம் நம்ம வாழ்நாளில் ஒரு நாள் அடைஞ்சே தீர்வோம். அதுக்கு உரிய எலிஜிபிளான ஆளாகவும் நம்ம மாற்றிக்கணும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா பூஜையை பண்ணிவிட்டு வெறும் பலனை மட்டும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஆளாகவும் ப்ளஸ் எந்த ஒரு செல்வமும் எப்படி விருத்தியாகுன்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, அது இறைக்கும் போது தான் விருத்தியாகும். அதாவது வந்து தர்மம் பண்ணும் போது தான் அது விருத்தியாகும். நாலு பேருக்கு நமக்கு ஒரு பத்தாயிரம் வருதுன்னா அதில் ஒரு ஐநூறோ ஆயிரமோ ஏழைகளுக்கோ இல்லை கோயில்களுக்கோ ஏதேனும் ஒரு அதை கைங்கரியமாக மாற்றும் போது தான் அந்த பணம் பத்தாயிரன்றது ஒரு லட்சமாக அப்படி விருத்தி ஆகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பத்தாயிரத்தில் பண்ண ஆயிரம் ரூபாவே பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒரு லட்சம்னா பத்தாயிரம் இருபதாயிரம்ட்டு அப்படியே அந்த தர்மத்தையும் வந்து நம்ம விருத்தி பண்ணிக்கணும். தர்மம் விருத்தியாக விருத்தியாக நம்மக்கிட்ட செல்வமும் நிச்சயமாக விருத்தி ஆகும். ஸோ ஓகே, இந்த லக்ஷ்மி குபேர பூஜையோட ரொம்ப முக்கியமாக வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா தானங்களை வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணுறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய இந்த பால் பாயாசம், அந்த பால் பாயாசத்தில் வந்து நிறைய குங்குமப்பூ, அப்புறம் நிறைய விஷயங்கள் வாத்தியார் சொல்கிறாரு. பாதாம் இதெல்லாம் சேர்க்கணுன்ட்டு யாரால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்படிலாம் நல்ல ஒரு அந்தஸ்தாக கிராண்டாக அந்த மாதிரி பாயாசம் பண்ணி அதை லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை பண்ணால் நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி அதை எப்படி தானம் பண்ண சொல்கிறாருன்னா, நம்மளும் கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். அது தானம் பண்ணுறச்சே அப்படியே டம்ளரோடு கொடுத்துட சொல்கிறாரு. டம்ளரு இன்னும் சொன்னார்னா ஒரு பாத்திரத்தோட ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒரு கேரியர்லலாம் ஊற்றி கொடுங்க ஏழைங்களுக்கெல்லாம், அவங்களாம் குடிச்சிட்டு சந்தோஷமாக ஆகட்டும் அப்படின்றாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம தான தர்மங்கள் பண்ணுறச்சே தான் அங்கே இமிடியேட்டாக வந்து லக்ஷ்மி குபேரரே வந்து மனம் இறங்கி இறங்கி வந்து நமக்கு தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஸோ அதனால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையோட ஒரு தான தர்மங்களில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தாச்சுன்னா இந்த பால் பாயாசம், அந்த பாதாம் குங்குமப்பூ இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க சக்திக்கேற்ப அதெல்லாம் ஆட் பண்ணி அந்த பாயசத்தை நெய்வேத்தியம் பண்ணி தானமும் பண்ணியாச்சுன்னா நிச்சயமாக மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு எல்லாருக்கும் உண்டு. ஓம்.